Welcome to Tamil Cinewood. இன்னைக்கு யாத்திசை திரைப்படத்தோடைய புதிய ட்ரெய்லரை படக்குழு வெளியிட்டிருக்காங்க. இந்த படம் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி நேரடியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. இதே போல் ராவண கோட்டம் திரைப்படத்துடைய ட்ரெய்லரையும் படக்குழு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கூடிய சீக்கிரமாக இந்த படம் நேரடியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. சமந்தா அவர்களுடைய சகுந்தலம் திரைப்படத்துடைய ட்ரெய்லரை படக்குழு இன்னைக்கு ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த படம் பேனிந்திய படமாக வருகின்ற ஏப்ரல் பதினாலாம் தேதி நேரடியாக தியேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. அருண் Vijay அவர்களுடைய அச்சம் என்பது இல்லையே படத்துடைய சாப்டர் ஒன் டீசரை படக்குழு இன்னைக்கு ரிவீல் பண்ணியிருக்காங்க. இதே போல் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட புஷ்பா டூ படத்தோடைய கிளிப் மாதிரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. இதில் புஷ்பா எங்கே அப்படிங்கிற கேள்விக்கான விடையை படக்குழு ஏப்ரல் ஏழாம் தேதி மாலை நான்கு மணிக்கு ஒரு சின்ன கிளிப்ஸ் வீடியோ மாதிரி வெளியிட்டு, அதாவது டீசர் மாதிரி வெளியிட்டு ரிவீல் பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இந்த டீசரில் புஷ்பா அவர்களுடைய ஃபர்ஸ்ட் லுக், புஷ்பா டூ படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக்கை படக்குழு ரிவீல் பண்ண வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஸோ ஏப்ரல் ஏழாம் தேதி அல்லு அர்ஜுன் அவர்களுடைய பிறந்தநாள். இதே போல் இன்னைக்கு ருத்ரன் படத்துடைய மிரட்டலான ட்ரெய்லரை படக்குழு ரிவீல் பண்ணியிருக்காங்க. இந்த படம் ஃபைவ் ஸ்டார் கதிரேசன் இயக்கத்தில் ராகவா லாரன்ஸ் ஹீரோவாக நடிக்கிறாங்க. பிரியா பவானி சங்கர் ஹீரோனியாக நடிக்கிறாங்க. ஜி பிரகாஷ் இசையமைப்பில் உருவாயிருக்கு. இந்த படத்துடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் இன்னைக்கு சென்னையில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த லான்ச்சில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கெஸ்ட்டாக கலந்துருக்காங்க. ஹிந்தியில் மிகப்பெரிய வெற்றி பெற்ற வார் படத்தோடைய சீக்வல் வார் டூ அப்டேட் வெளியாக இருக்குது. இந்த படம் வார் படத்தை இயக்குன ஆரியன் முகர்ஜி இயக்கத்தில் ஹிருத்திக் ரோஷன் ஹீரோவாகவும் என்டிஆரும் இந்த படத்தில் ஹீரோவாக நடிக்க போகிறாங்களாம். இந்த படத்தில் கெஸ்ட் ரோலில் ஷாருக் கான் மற்றும் சல்மான் கான் நடிக்க போகிறதாகவும் பரபரப்பு தகவல் வெளியாயிருக்கு. இதுதான் தற்போது ஹிந்தி சினிமா உலகில் இன்னைக்கு டாப் நியூஸாக போயிட்டுருக்கு. நடிகர் சிவகார்த்திகேயன் அவருடைய இருபத்தி ஒன்றாவது திரைப்படத்தில் கூடிய சீக்கிரமாக நடிக்க போகிறார். ஏற்கனவே மாவீரன் ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அடுத்தபடியே இருபத்தி ஒன்றாவது ஷூட்டிங்கில் நடிக்க போகிறார். இந்த படத்தில் இசையமைப்பாளராக ஜி பிரகாஷ் ஒர்க் பண்ண போகிறதா அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாயிருக்கு. முதல் முதல்ல ஜி பிரகாஷ் சிவகார்த்திகேயன் கூட இந்த படத்தின் மூலம் ஒர்க் பண்ணுறாங்க. இந்த படம் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் ஹீரோவாகவும் சாய் பல்லவி ஹீரோனியாக நடிக்கிறாங்க. ஜி பிரகாஷ் இசையமைப்பில் கமலஹாசன் அவர்களுடைய தயாரிப்பு நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்கிறாங்க. Vijay சேதுபதி அவர்கள் அடுத்தபடியாக பிரேமம்னு வெற்றி படம் கொடுத்த அல்போன்ஸ் புத்திரன் இயக்கத்தில் ஒரு மலையாள tamil பைலிங்குல் மூவியில் நடிக்க போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு ரொமான்டிக் த்ரில்லர் படமாக உருவாக போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. இந்த படத்தை ரோமியோ பிக்சர் ராகுல் தயாரிக்க போகிறதா தகவல் வெளியாக இருக்குது. இதே போல் Vijay சேதுபதி தற்போது முக்கியமான வில்லனா பல லாங்குவேஜில் பல முன்னணி நடிகர்கள் கூட நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட சமயத்தில் லோகேஷ் கனகராஜ் தற்போது Vijay சேதுபதி அவர்களுடைய மூன்று நாள் கால் ஷீட்டை லியோ படத்துக்காக கேட்டிருக்கிறதா அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாக இருக்குது. அதாவது லியோ படத்தில் Vijay சேதுபதி அவர்களுடைய வாய்ஸ் வர மாதிரி ஒரு சில காட்சிகளை வந்து எடுத்துகிட்டு இருக்கிறதாவும், இதற்காக மூன்று நாள் டப்பிங்காக Vijay சேதுபதி டேட்டை வந்து லோகேஷ் கனகராஜ் லியோ படத்துக்காக கேட்டிருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. இதன் மூலம் லியோ படம் எல்சியூ தான் அப்படின்ட்டு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ Vijay சேதுபதி மூன்று நாள் டப்பிங் கொடுக்க போகிறார். கமலஹாசன் எத்தனை நாள் இந்த படத்தில் நடிக்க போகிறார்? சூர்யாவும் டப்பிங் கொடுக்க போகிறாரா இல்லை ரோலெக்ஸா இறுதியில் வந்து மிரட்ட போகிறாரா அப்படிங்கிறது தெரியல. மேலும் இன்னைக்கு சென்னையில் லியோ படத்துடைய அடுத்த கட்ட ஷூட்டிங்கை தொடங்கியிருக்காங்க. குறித்து நடிகை திரிஷா தனது சோசியல் மீடியாவில் லியோ படத்துடைய ஷூட்டிங் ஒர்க் போயிட்டு இருக்க மாதிரியான ஒரு ஃபோட்டோவை வெளியிட்டிருக்காங்க. இதன் மூலம் சென்னையில் இந்த படத்துடைய அடுத்த கட்ட ஷூட்டிங் தொடங்கியிருக்கு. படக்குழு ஏற்கனவே அறுபது நாள் ஷூட்டிங்கை முடிச்சுட்டாங்க. மீதமுள்ள அறுபது நாள் ஷூட்டிங்கை சென்னை மற்றும் ஹைதராபாத்தில் எடுக்க போகிறாங்க. அடுத்ததான் லோகேஷ் கனகராஜ் லியோ மற்றும் கைதி டூ முடிச்சதுக்கு பிறகு ரஜினிகாந்த் அவர்களுடைய நூற்றி எழுபத்தி ஒன்றாவது திரைப்படத்தில் ஒர்க் பண்ண போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே ரஜினிகாந்த் லோகேஷ் கனகராஜை மீட் பண்ணி என்னுடைய இறுதி படத்தை நீங்கள் தான் இயக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதற்கேற்றார் போகிற விக்ரம் திரைப்படத்தை தள்ளி வச்சுட்டு லோகேஷ் கனகராஜ் ரஜினி அவர்களுடைய நூற்றி எழுபத்தி ஒன்றாவது திரைப்படத்தை இயக்க போகிறதாவும் இந்த படத்தில் கமலஹாசன் அவர்கள் நடித்து தயாரிக்க போகிறதா சொல்கிறாங்க. அதே போல் இந்த படத்தில் Vijay சேதுபதி, தளபதி Vijay, சூர்யாவையும் வந்து கேமியோ ரோலில் எல்சிவா இந்த படத்தை வந்து எடுக்கிற ஐடியாவில் லோகேஷ் கனகராஜ் இருக்கிறதா ஒரு பரபரப்பு தகவல் வெளியாயிருக்கு. இதை கேட்ட ரஜினிகாந்த் மற்றும் எல்சியூ ரசிகர்கள் இந்த படத்துக்காக ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் அனிருத் இசையமைப்பில் எல்சியூ அந்த படம் உருவானா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கருத்தை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.